குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு இது என்னன்னு நான் சொல்கிறேன்னா, ஆடி தபசு. ஆடி தபசு என்றால் என்ன? இதற்கு ஒரு சங்கரன் கோவிலிலே ஆடி தபசு என்பது மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும். உங்களுக்கே தெரியும், சங்கரன் கோவில் ஆடி தபசுங்கிறது. சங்கரன் கோவிலில் வந்து ஆடு, அதாவது ஹரியும் ஹரனும் ஒன்றே, சிவபெருமானும் நமது நாராயண பெருமாளும் ஒன்றே என்பதை நிரூபிக்கின்ற அப்படிப்பட்ட ஒரு வைபவம்தான் ஆடி தபசு. அதுக்கு என்ன கதைனாக்கா, நமக்கு சங்கன் பதுமன் என்று இருவரும் இருந்தாங்க. அப்போ வந்து சங்கன் வந்து சிவபெருமானுடைய பக்தர், பதுமன்கிறவ வந்து பெருமாள் பக்தர். இப்படி ரெண்டு பேரும் இல்லை நான் உயர்ந்தவரா நீ உயர்ந்த, அவர்களுக்குள் எந்த பேதமும் இல்லை. ஆனால் மனிதராகிய நம்மளுக்குள் என் தெய்வம் உயர்ந்தது அந்த அப்படி என்று நாம் சொல்லுவது இயற்கையான ஒரு ஒன்றுதான். ஆனால் தெய்வங்களுக்குள் பேதம் இல்லை. மதுரை மீனாட்சி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சங்கனும் பதுமனும் வந்து இவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. இல்லை என் தெய்வந்தான் உயர்வு, சிவபெருமான் தான் உயர்வு, இல்லை பெருமாள் தான் உயர்வு என்று இருவரும் சண்டை போட்டுக்கொள்கின்றனர். அப்பொழுது சரி இந்த இதை வந்து யாருக்கிட்ட போய் தீர்க்கலாங்கும்போது அம்மாக்கிட்டே போகிறாங்க. பார்வதி தாயார்கிட்டே போய் இந்த மாதிரி பெருமாள் பெருசா சிவபெருமான் பெருசா என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது பார்வதி தாயார் ஒன்று சகோதரர் இன்னொன்று கணவர், இதை யார் உயர்வு யார் தாழ்வு என்று சொல்வது? அதனால் அம்மா வந்து இதை போய் சொல்கிறாங்க. அப்போ வந்து யார்கிட்ட? சிவபெருமான்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, இது வந்து ரெண்டு பேரும் ஒன்றுங்கிறது எனக்கு புரியுது, ஆனால் அவர்களுக்கு புரியல அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்து சரி நீ போய் தவம் இரு, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்றாக காட்சி கொடுக்குறோன்னா நீங்கள் தான் இதை சொல்லணும் அவங்களுக்கும்போது நீங்கள் போய் தவம் இரு என்று சொல்கிறார். அப்பொழுது அம்மா ஊசி முனையில் தவம் இருந்து அந்த காட்சியை பெறுகிறார். இப்பொழுது நாம் ஆடி தபசு அன்று நாம் வந்து அதாவது சிவபெருமானுடைய அருளையும் பெறுகின்றோம், பெருமாளனோட அருளையும் பெறுகின்றோம். அதனால் நீங்கள் வந்து ஆகையினால் ஆடி தபசு அன்று ஹரியும் ஹரனும் ஒன்று என்பதை இருவரும் ஒன்றாக காட்சி அருளுகின்ற அந்த ஒரு நாள் தான் ஆடி தபசு. சங்கரன் கோவில் கோமதி அம்மன் அம்மன் வந்து கோமதி அம்மன். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். அங்கே வந்து புற்று மண்லாம் கொடுப்பாங்க நமக்கு, அது வந்து ஒரு இதுவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இருவரும் இங்கே நாம் ஆடி தபசு அன்று நாம் வழிபட்டால் அன்னையின் அருளையும் சிவபெருமானுடைய அதனால தான் எனக்கு ஒன்றா எல்லாமே வச்ச படமாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் வந்து சரின்னு வீட்டில் இருக்கிறத வேறு மாற்றி எடுக்கணும்னு நான் எடுத்தேங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த இதை. அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப அழகான ஒரு திருநாள் தான் ஆடி தபசு. ஹரியும் ஹரனும் என்று இருவரும் ஒன்றாக காட்சியளித்த அந்த ஒரு அம்மா வந்து ஊசி முனையில் தவம் இருக்கிறாங்க. அப்போ ஹரியும் ஹரனும் ஒன்றாக இணைந்து காட்சி கொடுத்த இடம்தான் சங்கரன் கோயில் கோமதி அம்மன் கோவில். அதனால் ஆடி தபசு அன்று இருவரும் ஒன்றாக, அது வந்து ஒவ்வொரு பௌர்ணமியில் தான் வரும். பௌர்ணமி வெள்ளிக்கிழமையில் வரும். ஆனால் இந்த வருடம் ஆடி தபசு என்று வருகிறது என்றால் 7ஆம் தேதி, ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடி 22 வியாழக்கிழமை வந்து அது வருகிறது. சரி, அது என்றைக்கு? ஸ்மார்த்த மாத நரசிம்ம சதுர்த்தி. அன்றைக்கி வந்து நரசிம்ம சதுர்த்தி இருக்கின்றதுனால நாம் அன்று நரசிம்ம பெருமாள், நீங்கள் சிவன் கோயிலுக்கும் போயிட்டு பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு அம்மன் இது எப்படியும் ஆடி மாதம் அதனால் வீட்லேயே சங்கரன் கோவில் அம்மனை நம்ம நினைத்து இது பண்ணுகின்ற பொழுது அதனால் 3 பேரினுடைய அருளையும் நாம் பெற முடியும். அன்று ஆடி தபசு அன்று வியாழக்கிழமை, மறாவது நாள் வந்து வரலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமை. என்ன பௌர்ணமியில் தான் காட்சி கொடுப்பாங்க. ஆனால் ஆடி தபசு வந்து இந்த வருடம் ஒரு நாள் முதல்லே 7ஆம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. ஆகையினால் அன்று இறைவனை துதித்தால் 3 பேரினுடைய அருளையும் நாம் பெற முடியும். ஆடி தபசு அன்று நிச்சயமாக ஒரு தடவையாவது நீங்கள் போயிட்டு வாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில் ஆடி தபசு அன்று நாம் சுவாமியை வழிபாடு பண்ணி துளசி வில்வம் நம்ம அதெல்லாம் வாங்கி சுவாமிக்கு வச்சு இது பண்ணிட்டு இருக்கும். அன்றைக்கி சுவாமியை நாம் வழிபாடு பண்ணிட்டு பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்றைக்கு வரலட்சுமி பூஜை. நாளை வந்து பிரதோஷம் 7ஆம் தேதி. ஸ்ரீ கோமதியம்மன் சங்கரன் கோவில் கோமதியம்மன் ஆடி தபசு காட்சி அருதுல விஷுபாரூட தரிசனம், விஷுபாரூட தரிசனம். அதனால் நீங்கள் அன்னைக்கு கட்டாயம் இது பண்ணுங்க. உழைப்புக்கு அஞ்சாதவர்களே எதிர்காலத்தில் சக்தி மிக்க மனிதர்களுக்கு இது பண்ணுவாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன்று. நம்மளுடைய கடன்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் ஆடி தபசு என்று. அந்த சைடு இருக்கிறவங்களாம் ரொம்ப சிறப்பாக ஆடி தபசு வந்து கொண்டாடுவாங்க. அதனால் நீங்கள் முடிந்தால் மனதில் நினைத்து வீட்டிலேயே நினைத்து நீங்கள் கும்பிடுங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்து மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த மருந்து வந்து எனக்கு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து கொடுத்துருக்காங்க. நாளைக்கு மறாத நாள் இது பண்ணுறேன். 200 ரூபா அது இது பண்ணாங்க. அதாவது ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாளோ 3 நாளைக்கு ஒரு தடவையோ அந்த முட்டியில் அந்த கலந்து தண்ணியில் கலந்து அதை தடவுனானா அந்த மூட்டு வலி சரியாயிடுது. நான் எனக்கும் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதனால் நீங்கள் இதை கட்டாயம் உங்களுக்கெல்லாம் வேணும்னா மூட்டு வலி பவுடர், மூட்டு வலி மூலிகை மருந்து, அதை நான் சொல்லக்கூடாது, மூலிகை மருந்துன்னா ஏதாவது இதாகிடும். மூட்டு வலி மூலிகை இது, அது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை வாங்கி கொடுக்குறேன். 200 ரூபா அது. நான் போய் வெறும் தண்ணியில் கலத்து அந்த முட்டி மேலே, அந்த முட்டி இருக்கிற இடத்துல ஃபுல்லாக ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து 3 நாளைக்கு ஒரு தடவையோ 4 நாளைக்கு ஒரு தடவையோ, இல்லை டெய்லியும் போடக்கூடாது. அது வந்து 2-3 நாளைக்கு அப்படி போட்டோன்னாவே அது இந்த மூட்டு வலி சரியாயிடுது. அதனால் நீங்கள் அதை வேணும்னா எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள். நாளைக்கு நான் வந்து நாளைக்கோ நாளான்னைக்கோ வீடியோ எடுத்து அதை நான் போடுறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அது இந்த ஒரு இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப இதாகவும் இருக்குது. அதனால் இதை நீங்கள் கட்டாயம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள், நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். போட்டு பாருங்கள். 200 ரூபா தான் மூட்டு வலிக்கு அந்த ஒரு பவுடர், மூட்டு வலி பவுடர், மூலிகை பவுடர் அது. நீங்கள் அதை பார்த்து யூஸ் பண்ணிங்கனாவே அது உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால தான் நான் உங்களை வந்து நான் வந்து உங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். 200 ரூபா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜு தனி. அதையும் நாங்கள் வேணும்னா உங்களுக்கு வாங்கி அனுப்புகிறோம். அதை நான் நாளைக்கோ நாளான்னைக்கோ வீடியோவில் போட்டு காட்டுறேன். இன்றைக்கி இது பண்ணுறேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பரும் இருக்குது. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து இருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃபோன் நம்பரு இதுதான். இப்போ நான் வச்சுக்கிட்டு இருக்கிற ஃபோனோட இதுதான் 7708933106. மறுபடியும் சொல்கிறேன், 7708933106. இதில் உங்களுக்கு வேணும்னாக்கா எனக்கு இந்த நம்பருக்கு இது பண்ணுங்கள். இல்லை கமெண்ட்டில் சொன்னாலும் சரி, நான் அதை வாங்கி உங்களுக்கு அனுப்புகிறேன். யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. 200 ரூபாலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதனால் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வாங்கி அனுப்புவேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மதுரை மீனாட்சி தாயார் தான் பெருமாள் ஹரியும் ஹரனும் ஒன்றுங்கிறதுக்காக நான் இந்த இது கிடச்சிது, இதை தான் நான் போட்டேன். அதனால் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த மூட்டு வலிக்கு என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் செஞ்சுக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், NS விலாக்ஸையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்மளுடைய மூன்று பேரினுடைய அருளையும் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து கட்டாயம் ஆடி தபசு அன்னைக்கு நீங்கள் இதை அம்மன், சிவபெருமான், பெருமாளை நினைத்து நீங்கள் ஒரு வீட்டிலையே நினைத்து ஒரு விளக்கு போட்டால் போதுமானது. துளசி, வில்வம் எது இருக்குதோ அவங்களோட நாமத்தையாவது சொல்லுங்கள். ஹரியும் ஹரனும் ஒன்றே என்று நிரூபித்த அந்த ஒரு நாள் தான் ஆடி தபசு காட்சி அருளுதல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில்.